வணக்கம். ஐம்பதாயிரம் இலக்கு வச்சிருக்கேன் சப்ஸ்கிரைபர். தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க, நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க. இன்னும் புதியவர்கள் வந்து எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. நிறைய உங்க கருத்துக்களை எனக்கு சொல்லுங்க. இன்னும் என்னென்ன செய்யணும், எதை எதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்க. நீங்க சொன்னா நான் அப்படி கேட்டுக்கிறேன். உலகநாயகன் KamalHaasan நடிச்ச படத்துக்கு, அதாவது தக் லைஃப் இப்ப நடந்துகிட்டு இருக்கு ஷூட்டிங். இன்னைக்கும் சென்னையில ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. மணிரத்னம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இது போக நீங்க கல்கி அந்த படம் ரெடி ஆயிருச்சு. இப்ப அடுத்த மாசம் ரிலீஸ் பண்றதுக்கு எல்லாமே ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அடுத்த மாசம் பத்தாம் தேதி, இப்ப தேதி இப்ப இன்னைக்கு தேதி அஞ்சு, வர்ற பத்தாம் தேதி பாம்பேல வந்து ஒரு பெரிய விழா நடத்துறாங்க. அந்த விழா நடத்துவதற்கான ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். அமிதாப் பச்சன் கலந்துக்கிறாரு பாம்பேல, நம்ம உலகநாயகன் KamalHaasan கலந்துக்கிறாரு. என்டையர் அந்த குழு, முக்கியமான ஆட்கள் எல்லாமே, நடிகர்கள் நடிகைகள் எல்லாமே கலந்துக்கிறாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இந்த விழா வந்து இவ்வளவு சீரும் சிறப்புமாக எடுக்கணும், நடத்தணுங்கிற ஒரு வெறி அந்த தயாரிப்பாளர் வைஜெயந்தி பட தயாரிப்பாளருக்கு இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த படத்தை வெளியிடக்கூடாதுன்னு ஒரு சதி நடந்திருக்கு. அதை அந்த பட தயாரிப்பாளரை ரொம்ப மன நொந்து சொல்லியிருக்காரு. என்னுடைய கல்கி இந்த படத்தை நான் மிகவும் பொருட்செலவுல அறுநூறு கோடிக்கு மேல செலவழிச்சு எடுத்துட்டு இருக்கேன், எடுத்து முடிச்சிட்டேன். இந்த படத்தை ஆந்திராவுல வெளியிடக்கூடாது அப்படின்னு ஒரு முதலமைச்சர் வந்து சேலஞ்ச் பண்ணாரு. ஆந்திராவுல இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் வந்து என்கிட்ட சேலஞ்ச் பண்ணாரு. நான் சொன்னேன், உங்களால முடியாது, நான் ஆந்திராவில் கண்டிப்பா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவேன், சக்சஸ் நடத்தி காட்டுவேன்னு நான் சேலஞ்ச் பண்ணேன். அது கடைசியில் அது எனக்கு சாதகமாக நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த முதலமைச்சர் இன்னைக்கு காணாம். நடந்து முடிஞ்ச தேர்தலில் படுதோல்வி அந்த முதலமைச்சருக்கு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் யாரை சொல்றேன்னு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் தான் இந்த வைஜெயந்தி மூவிஸ் தயாரிப்பாளருக்கு இந்த மாதிரி நான் உன் படத்தை ஆந்திராவில் ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணாராம். பாருங்க, ஆண்டவனா பார்த்து தடை அந்த ஆள் பதவியை கால் பண்ணிட்டான். ஆட்சி மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இவருடைய என்டிஆருடைய மருமகன் அவருடைய ஆட்சிக்கு வந்துருச்சு. அவர் அவர் Chandrababu Naidu, அதான் சந்திரபாபு நாயுடு அவருடைய அவர் தான் சீஃப் மினிஸ்டர் ஆக போகிறாரு. இந்த விஷயம் அவருக்கு தெரியும். அவர் அப்படியே ரெட் கார்பெட்டில் கூப்பிட்டுட்டு போவார் கல்கியை. அந்த அளவுக்கு இந்த படத்தை முடக்கணும்னு செஞ்ச முயற்சி பண்ணின ஒரு முதலமைச்சரை மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அவர் ஏகப்பட்ட தில்லுமுள்ளுகள்லாம் நடந்திருக்கு அந்த ஆட்சியிலன்னு இப்போ தான் சொல்கிறாங்க. அது வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்து பத்திரிகை உலகத்தில் ஒரு பெரிய செல்வாக்கு இருந்தது. அவரை எல்லாருமே ஆதரிச்சாங்க. அந்த ஆதரிச்சதுனால அவருடைய குற்றங்கள்லாம் எதுவுமே தெரியலை. இதனால என்ன பண்ணாங்கன்னா, இந்த ரோஜா இருக்காங்கல்ல, அவங்க அந்த ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய இதில் தான் மினிஸ்டராக இருந்தாங்க. ஆடாத ஆட்டம் என்ன அந்த அம்மா போ ஐயோ நம்ம செல்வமணியினுடைய ஒய்ஃபு தான் இருக்கட்டுமே, அதுக்காக என்ன ஆட்டம் ஆடினீங்க ஆடினாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டபடியெல்லாம் பேசுனாங்க. மக்கள் சரியான அடி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த அம்மாவும் இப்போ அடுத்து சந்திரபாபு நாயுடு உன்னுடைய ஆட்சியில் என்னென்ன இந்த அம்மா பண்ண அந்த சந்திரபாபு நாயுடுடைய ஆட்சியில் இந்த அம்மா மீது ஒரு கமிஷன் அமைச்சு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான ஆயத்தங்களில் பாலகிருஷ்ணா, அதான் பாலையா, அவர் ஏற்பாடு அவர் பண்ணிட்டு இருக்காராம். இந்த பொண்ணையே விடக்கூடாது, அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுச்சு, கண்டபடி பேசுச்சு, ஆகையினால சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி. சரி, அது நமக்கு தேவையில்லாத விஷயம், அதை ஆந்திரா அவங்க பார்த்துக்குவாங்க. சரி, அதாவது கல்கிக்கு நான் தடை பண்ணுவேன்னு சொன்னவரை தோக்கடிச்சிட்டாங்க. கமல்ஹாசனை யார் என்ன எந்த வகையிலெல்லாம் எப்படியெல்லாம் அவருக்கு விரோதம் இது எதிர்ப்பு வருது பாருங்க. அவர் என்ன யாருக்கும் தீங்கு செய்யலை, யாருக்கும் அவர் நல்லதுதான் நினைப்பார், கெட்டது யாருக்கும் நினைக்க மாட்டார். இப்போ அதனால் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய சக்சஸை கொடுக்க போகுது. சரி, அடுத்து இப்போ இன்னொரு முக்கியமான செய்தி. இந்த கல்கி படம் இருக்கு பார்த்தீங்களா, ட்ரிபிள் ஆர் இருக்குல்ல, அந்த படத்தை விட அதிகமாக ஏரியா சேல்ஸ் ஆகிருக்கான் அந்த படம். ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட்கள் இருக்காங்க, அமிதாப் இருக்கார், உலகநாயகன் கமல்ஹாசன் இருக்கார், பிரபாஸ் இருக்கார். இவங்கெல்லாம் இருக்கும்போது அந்த படம் தாராளமாக அதிகமாக விற்கிறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. சரி, அடுத்து இப்போ இந்த நடந்து முடிஞ்ச எலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, என்ன ஐயா என்ன ஆட்டமெல்லாம் ஆடினாங்க, கொஞ்சம் நஞ்சமாக ஆட்டமாடா போட்டீங்க.
போட்டு தள்ளிட்டாங்கல்ல. பிஜேபிக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது, ஒரு சீட்டு கூட இல்லை, கிடைக்காதுங்கிற ஒரு சீட்டு கூட இல்லை. பல இடங்களில் டெபாசிட் போயிடுச்சு. இதுல இன்னொன்னு, நண்பன்கிறது சும்மா உதட்டளவில் இருக்கக்கூடாது, உள்ளத்தளவில் இருக்கணும். உதாரணம், அதாவது இது எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இப்ப விருதுநகர் தொகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த விருதுநகர் தொகுதியில போட்டியிட்டாரு நம்ம விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்தனுடைய பையன் பிரபாகரன் போட்டியிட்டாரு. அங்கே விஜயகாந்தனுடைய நண்பர், என்னுடைய ஆறுயிர் நண்பர் அப்படின்னு சொல்லுவார் சரத்குமார். அந்த ஆறுயிர் நண்பருடைய பையன் நிற்கிறான், இவருடைய மனைவியை விருதுநகர்ல நிப்பாட்டுறாரு. இவர் வேற தொகுதி கேட்டா கொடுக்க போறாங்க, அந்த தொகுதியில இருந்து இன்னொருத்தன் வந்து வேற யாராவது பிஜேபிக்காரன் வந்து நிக்க போறான். இவர் அதை சொல்லாம தன்னுடைய நண்பன், உயிர் நண்பர், நடிகர் சங்க காலத்துல த தலைவர் தலைமை பொறுப்புல இருந்த காலத்துல, தலைமை பொறுப்புல இருந்த காலத்துல கட்டி காத்தவர், கடனை அடைத்தவர், அப்படி இப்படியெல்லாம் வீர வசனம் பேசியவர் தான் நம்ம சரத்குமார். அவரை மறக்க மாட்டேன் அப்படி இப்படின்லாம் சொன்னார். அப்படி சொன்னவர் அந்த தன்னுடைய ஒய்ஃபை ராதிகாவை வேற தொகுதிக்கு மாற்றிருக்கலாம், வேற தொகுதியை கேட்டுக்கலாம், கொடுக்க போறாங்க, அது ஒன்றும் இல்லை. இப்போ அந்த டெபாசிட் கூட இல்லை, அந்த அம்மாவுக்கு கிடைக்கல அப்படின்னா நிலவரம் இருக்கு. வேற ஒரு தொகுதிக்கு போயிட்டு இருந்தா இன்னொருத்தன் வந்து போய் நின்றுட்டு போறான். இந்த பையன் ஜெயிச்சிருப்பான், பிரபாகரன் ஜெயிச்சிருப்பாப்புல. நண்பருக்கு, நண்பருடைய மகனுக்கு நீங்க உதவி செய்யறதுக்கு பதிலாக துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு விஜயகாந்த் தரப்புல இப்ப ஃபீல் பண்றாங்க. அப்ப அவங்க ஃபீல் பண்ணியிருக்கணும், ஆரம்பத்திலே ஃபீல் பண்ணி இதெல்லாம் சொல்லியிருக்கணும். அப்ப ஜெயிச்சிருவோங்கிற மத மிதப்புல தான் அவங்களும் இருந்தாங்க. ஆனால் அங்கே காங்கிரஸ் ஜெயிச்சுட்டு போயிடுச்சு. ஆனால் இந்த தடவை அந்த வேட்பாளர் காங்கிரஸ் ம மாணிக் தாக்கூர் மேலே ஒரு பெரிய ஒரு அவர்சன் இருந்தது. அதை சரியான முறையில் பயன்படுத்தி ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு விஜயகாந்தோடைய பையன் பிரபாகருக்கு இருந்தது. ஆனால் அதற்கு தடைக்கல்லாக இருந்தது ராதிகா சரத்குமார் அப்படின்னு விஜயகாந்த் தரப்புல சொல்றாங்க. இதை எதுக்கு சொல்றேன்னா, இப்ப இது ஒரு உதாரணம், நல்ல உதாரணம் ஒன்று சொல்றேன். கேரளாவில் பிஜேபியினுடைய ஒரே வேட்பாளர் ஜெயிச்சிருக்கார், ஒரே ஒரு வேட்பாளர் ஜெயிச்சிருக்காரு, நடிகர் சுரேஷ் கோபி. இவர் பிஜேபி. இவருடைய நண்பர் மம்மூட்டி, இவர் இடதுசாரி, லெப்டிஸ்ட்.
அவர் சனாதனி, இவர் லெப்டிஸ்ட். ஆனால் ரெண்டு பேரும் ஆப்த நண்பர்கள். அவர் ஜெயிச்ச உடனேயே மம்முக்கா என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய படத்துல நடிக்கிறதுக்கு, தன்னுடைய தயாரிப்புல நடிக்கிறதுக்கு ஒப்பந்தம் போட்டார். இதுதான் நட்பு. மாட்டு கட்சியில இருந்தாரு ஜனாதினி, இருந்தாலும் நான் நண்பன், தன்னுடைய நண்பன், அவனுக்கு நான் ஆதரவு கொடுக்கணும். இது சினிமா, சினிமா வேற, அரசியல் வேற. என் நண்பன் சினிமாவில் ஜெயிச்சிருக்கிறான், அவன் அவனை வச்சு நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு மம்முக்கா வந்து அவரை வச்சு படம் எடுக்கிறாரு. இதுதான் நல்ல உதாரணம் நட்புக்கு. இதைத்தான், இந்த நட்பைத்தான் நான் வந்து சரத்குமார் அண்டு அவங்களுக்கு நான் சொல்ல ஆசைப்படுறேன். சரி, அடுத்து அப்புறம் இன்னும் சிலர் வந்து ஒரு கொரிஸ் கேட்டாங்க, நீங்கள் பிக் பாஸை விட்டு விலகுறாருன்னு போன பதிப்பில் சொல்லியிருந்தீங்க, ஆனால் அவர் இந்த இதில் தயாராகிட்டு இருக்காரு, பிக் பாஸ் தயாராகிட்டு இருக்காரு, அவர் தான் தொகுத்து வழங்குறாருன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நான் சொன்னதை நீங்கள் நல்லா க சரியாக கவனிச்சுக்கணும். அடுத்த வருஷம், இந்த வருஷம் இல்லை, இந்த வருஷம் அக்டோபரில் தான் பிக் பாஸ் வருது. நான் சொன்னதை அடுத்த வருஷம்னு கிளீனாக சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, ராஜ்யசபா மெம்பர் ஆன பிறகு அப்படிங்கிறதையும் நான் அழுத்தம் கொடுத்து சொல்லியிருக்கேன். ஆக அவர் இந்த வருஷம் இருக்காரு, இப்ப நடப்பு வருஷத்துல அவர் பிக் பாஸை தொகுத்து வழங்குறாரு. ஆனால் அடுத்த வருஷம்தான் ராஜ்யசபா மெம்பர் ஆன பிறகு எல்லாமே மாறுதல் அடைகிறது அப்படின்னு நான் அதில் பதிவில் சொல்லியிருப்பேன். சரி, அடுத்து இன்னொரு ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவத்தை என் நண்பர் சொன்னார் என்கிட்ட. சார், உங்களுக்கு இப்போ நீங்கள் அஜித் விஜய் இவங்க ரெண்டு பேரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டார். இந்த பாருங்க, மற்றவங்க மாதிரி அவருக்கு பிடிக்காது இவருக்கு பிடிக்காது அப்படின்லாம் நான் சொல்ல தயாராக இல்லை. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நன் நல்ல நண்பர்கள்ங்கிறது எனக்கு தெரியும். ரசிகர்கள் தான் மோதிக்கிட்டாங்களே தவிர நண்பர்கள் நண்பர்களாக தான் இருக்காங்க. அவர் இவர் வீட்டுக்கு போகிறது, இவர் அவர் வீட்டுக்கு போகிறது எல்லாமே தெரியும். Right, okay. இதில் அஜித் நண்பர்களோட காரில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு, நண்பர்களோட. அப்போ காரில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும்போது நண்பர்களுக்குள்ள பேசிக்கிடுவாங்கல்ல, அப்போ தன்னுடைய கருத்தை சொன்னாராம். விஜய் வந்து இப்போ இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நின்னா எதிர்கட்சியாக தான், எதிர்கட்சி தலைவராக தான் அமர்வார்.
சிஎம் எல்லாம் வரமாட்டார், அதுக்கு அடுத்த எலெக்ஷனில் தான் அவர் சிஎம்மாக வருவார் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஆக அவர் வந்து இவர் சிஎம்மாக வர்றது, எதிர்கட்சி தலைவராக வர்றது, இதெல்லாம் அவர் நல்லா ஒரு கருத்தோடு இருக்கிறதுனால தானே, நட்போடு இருக்கிறதுனால தான் இந்த கருத்தை சொல்கிறாரு. அப்போ அந்த நண்பர் சொல்லியிருக்காரு, சரி சார் உங்கள் நண்பர் வந்து சிஎம் ஆக போகிறாரு, அடுத்த அடுத்த எலெக்ஷனுக்கு அடுத்த எலெக்ஷனில் சிஎம் ஆக போகிறாருன்னு சொல்கிறீங்க, நீங்கள் என்ன ஆக போகிறீங்க, உங்களுக்கு அரசியல் ஆசை இல்லையா அப்படின்னா, நமக்கு இந்த மாதிரி பதவியெல்லாம் நமக்கு தேவையில்லை, நமக்கு வந்தால் கவர்னர் பதவி அப்படின்னு சொல்லி சிரிச்சாராம். காரில் உள்ளவங்க சொல்லி சொல்லி என்கிட்ட அந்த கார் அவர்கிட்ட அவருடன் காரில் பயணித்தவர்கள் என்கிட்ட சொல்லி சொல்லி சிரிக்கிறாங்க. பாருங்க சார், நம்ம அஜித் சாருக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு. அப்படி நினைவுட்டுறேன். தயவுசெய்து என்னுடைய இலக்கு ஐம்பது ஆயிரம் பூர்த்தி செய், நிறைவுபடுத்துங்க. நினைவுபடுத்துகிறேன், நீங்க நிறைவுபடுத்துங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.